வாரு, இன்னும் ஒரு முளக்கு முளைக்கு. சுகாஸ், இது சூப்பராக இருக்குது சுகாஸ். இது முன்னாடி வச்சிட்டியா? யார் தள்ளி விட்டு போகிறாங்க. நல்லா இருக்குதுல்ல?
சரியா சொன்ன.
வாவ்.
எங்க இருக்க போறோம்?
நீங்க போய் குளிக்கிறதுக்கு
சாப்பாடு கூட செஞ்சிடலாம், ஆனால் இவங்கள சாப்பிட வைக்கிறது பெரிய கஷ்டம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ சொல்லு. அதுக்கு தான் நீ சொல்லு, நீ சொல்லு.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க குளிக்க கூடாது.
சொல்லு. சொன்னீங்கன்னா தான். நீ சொல்லு சுகாஸ். Hi friends. Aradhana சொல்லு.
சரியா சொன்ன சின்சான், நீயும்
ஆ அப்படின்னு
ஆமா, இவரு உனக்கு தெரியுமா?
பொரியல் வச்சு சாப்பிடாம தர்சன் ரசம் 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 கேட்டால் காரம் காரம்ங்கிறது.
நான் தான் இந்த ஹாட் ஸ்பிரிங்கோட ஸ்பிரிட் சாம்பா.
சுகாஸ் வந்து கத்திரிக்காய் கழிச்சிட வேண்டியது. சச்சா, கீழே வச்சிரு, கீழே வச்சிரு, கீழே வச்சிரு.
நான்
ஆராதனா, காய் சாப்பிடு.
நான் இப்ப வந்ததால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சாப்பாடு கூட செஞ்சிடலாம் மாட்டேங்குது, ஆனால் இவங்களை சாப்பிட வைக்கிறது பெரிய டாஸ்காக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.
இங்க என்ன நடக்குது? இங்க யாராவது புதுசா வந்திருக்காங்க? அங்கிள், நான் தான் சாம்பா. நான் ஒரு தடவை ஜேம்ஸ் பாண்ட் கூட குளிச்சிருக்கேன்.
சாப்பாடு செய்யறது கூட ஈஸி, ஆனால் இந்த வேலை மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சுகாஸ், இங்கே வாரு. உங்க ஆயா சமையல் செஞ்சு செஞ்சு கிண்டி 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 கரண்டி உடஞ்சி போச்சு.
அப்படின்னா அந்த கதை உண்மையா? ஹாட் ஸ்பிரிங்கோட ஸ்பிரிட் கோல்டன் ஸ்பிரிட் ஹாட் ஸ்பிரிங்ல இருக்கும்.
அந்த அளவுக்கு கிண்டிக்குது.
தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க குளிக்கிறதுனால அவங்க நிறைவேறும்.
உடஞ்சி கொண்டா கம்பி கையில் எறி. குடு குடு.
சரியா சொன்னேன் ஷின்சான் அண்ணா.
இல்லை இல்லை, குடு குடு.
இது உங்க வீடு, அதனால நான் உங்க குளிக்கிறத தேர்ந்தெடுக்கிறேன்.
மத்தியான சாப்பாடு சாப்பிட. காய் சாப்பிடு ஆராதனை, அடிச்சிருவேன். கிழங்கு சாப்பிட்றானே.
சீக்கிரமா குளிக்க. அப்படி நீ சரியான மனுஷனா இருந்தா உன்னோட ஆசைகள் நிறைவேறும்.
கொடுத்துரு அண்ணனுக்கு கிழங்கு. சீக்கிரம் சாப்பிடுங்க.
உங்க கற்பனையில அமைதியா இருக்கு மகாராஜா.
சாப்பிட்டு சுகாசே இந்த முறத்தில் கூட்டி எடுத்துடணும் அந்த சாப்பாட்டெல்லாம், சரியா?
மன்னிச்சிருங்க, உங்களால போகவே முடியாது.
தர்சன், இன்னும் சாப்பாடு வேணுமா? ஆ, சாப்பாடு வேணுமா? பாய் சொல்லிடு, பாய்.
நல்லா இருக்குல்ல?
இதான் நடந்துட்டு இருக்குது இப்போ. டிவி பார்த்துட்டு.
நான் இந்த மாதிரி ஒண்ணு உணர்ந்ததே இல்லை.
ஆ, ஃபஸ்ட்லேருந்தா?
ஆ,
எனக்கும் போதும்.
நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இளநீர் கொண்டு வந்தார் எங்கள் மாமனார். ஆளுக்கு ஒன்று வெட்டி கொடுத்தாரு, குடிச்சிட்டோம். இப்போ வந்து இருக்குது. இது வந்து மத்தியானத்துக்கு மேலேயாமா குடிக்கணும்.
சரியா?
ஏன் ஆராதனா குளிச்சி? ஆ, எடுத்து வை. ஓ, ஆ, சட்னியா?